நெருங்கி நெருங்கி إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள் நம் எல்லோரும் மீது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பொறுத்தவரை குர்ஆனிலும் சரி ஹதீசுகளிலும் சரி அதிகமாக இந்த உலகத்தினுடைய வாழ்வை குறித்து சொல்லும் பொழுது ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று திருமறையிலும் ஹதீசுகளிலும் அதிகமாக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆனில் இந்த உலக வாழ்க்கை குறித்து சொல்லும் பொழுது ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலியுறுத்துகிறான். துனியாவில் வாழ்கிற வாழ்க்கையில் ஒழுக்கம் இருந்தால் அந்த வாழ்க்கைக்கு மதிப்பு உண்டு.
அந்த வாழ்க்கைக்கு மரியாதை உண்டு. ஒழுக்கம் இல்லாவிட்டால் உலகத்தில் ஒரு பெரிய கல்வியாளராக இருக்கலாம், ஒழுக்கம் இல்லாவிட்டால் அந்த கல்விக்கு மரியாதை இல்லை. பெரும் பணக்காரன் இருக்கலாம், ஒழுக்கம் இல்லாவிட்டால் அந்த பணத்திற்கு மரியாதை இல்லை. பெரும் பதவி இருக்கலாம், ஒழுக்கம் இல்லாவிட்டால் அந்த பதவிக்கு மரியாதை இல்லை. எல்லா நிலைகளிலும் பதவியை, எல்லா நிலைகளிலும் ஒழுக்கங்களை பேண வேண்டும், ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாமியர்களினுடைய அடிப்படையான கொள்கை இருக்க வேண்டும். ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வும் விரும்புவதில்லை, உலக மக்களும் அதை விரும்புவதில்லை. எனவே இந்த துனியாவில் வாழுகிற பொழுது ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். நபிகளாருக்கு இல்லாத கல்வியா என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டவில்லை. பாராட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பாராட்டுகிறான். திருமறையில் எக்கச்சக்க வசனங்களை எப்படியெல்லாம் பாராட்டுகிறான். நபி அவர்களே, உங்களுடைய கண்கள் மீது ஆணையாக, நபி அவர்களே உங்கள் முகத்தின் மீது ஆணையாக, உங்களுடைய கூந்தல்கள் மீது, தலைமுடிகள் மீது ஆணையாக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டுகிறான். அந்த பாராட்டுகளினுடைய பட்டியலில் நபி அவர்களினுடைய அந்த கல்வியை பாராட்ட வேண்டுமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி அவர்களுடைய கல்வியை பாராட்டவில்லை. பாராட்டும் பொழுது நபி அவர்களுடைய நற்குணத்தை, நல்லறங்களை, அழகான குணத்தை என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டுகிறான். அதனால் இந்த உலகத்தில் பெரிய படிப்பு இருந்தாலும், பெரிய கல்வியாளராக இருந்தாலும், பெரும் பணக்காரனாக இருந்தாலும், பெரும் பதவி உள்ளவராக இருந்தாலும் ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். ஒழுக்கம் இல்லாவிட்டால் அந்த இடத்திற்கு, அந்த பதவிக்கு, அந்த பணத்திற்கு, அந்த கல்விக்கு மரியாதை இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லவ் ஊதீத இல்முல் அவ்வலீன வல் ஆகிரீன, முன்னோர்களினுடைய பின்னோர்களினுடைய கல்வி ஞானத்தை நான் பெறப்பட்டவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன்னோர்களினுடைய பின்னோர்களினுடைய கல்வியை எல்லாம் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்துவிட்டார். அப்படிப்பட்ட கல்வியாளர்களுடைய கல்வியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டவில்லை. பாராட்டும் பொழுது இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபி அவர்களே நீங்கள் நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். குணத்தை தான் பாராட்டுகிறான், குணத்தை தான் புகழுகிறான்.
எனவே இந்த துனியாவினுடைய வாழ்க்கை ஒரு ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். படிப்பு இருக்கட்டும், பெரிய பெரிய படிப்பு எல்லாம் படிக்க வேண்டும், பெரிய பெரிய உயர்ந்த இடத்தை எல்லாம் அடைய வேண்டும், உச்சக்கட்டம் வரைக்கும் நாம் அடைய வேண்டும். ஆனால் அந்த பயணிக்கும் பொழுது ஒழுக்கத்தோடு, ஒழுக்கம் இல்லாமல் போனால், ஒழுக்கம் இல்லாமல் அதையெல்லாம் அடைந்தால் எந்த மதிப்பும் இல்லை. துனியாவிலும் மறுமையிலும் அல்லாஹ்வினுடைய பார்வையிலும் இஸ்லாமினுடைய பார்வையிலும் மதிப்பில்லை. இப்படிப்பட்ட கல்வியாளரினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டவில்லை. நற்குணங்களை, நல்ல செய்திகளை, நபி அவர்களுடைய குணத்தை, நபி அவர்களுடைய நடை, நபியுடைய உடை, நபியுடைய முடியை, தலைமுடியை, தாடியை, இப்படியெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாராட்டுகிறார். அதனால் சொல்லப்படுகிறது, இந்த துனியாவினுடைய வாழ்க்கை இருந்த வாழ்க்கை அழகாகுவதற்கு ஒழுக்கம் தேவை. ஒழுக்கத்தோடு வாழ்க்கை வாழ்ந்தால் உலக மக்கள் எல்லாம் பாராட்டுவார்கள், அல்லாஹ்வும் சேர்ந்து. ஒழுக்கம் இல்லாவிட்டால் அல்லாஹ்வும் அந்த வாழ்க்கை விரும்புவதில்லை, உலக மக்களும் அது விரும்புவதில்லை, அது ஏற்கவும் இல்லை. அதனால் சொல்லப்படுகிறது, இந்த துனியாவில் எல்லாவற்றையும் விட நாம் நற்குணத்தோடு வாழ வேண்டும், நற்குணத்தை கடைபிடிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டு இந்த நற்குணங்களை நாம் விடக்கூடாது. ஒரு சில கட்டத்தில், ஒரு சில சமயத்தில் நாம அந்த நல்ல குணங்களை விட்டு கொஞ்சம் மோசமான நிலையை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. மார்க்கம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அந்த நற்குணங்களை நீங்கள் விடக்கூடாது, அந்த ஒழுக்கங்களை நீங்கள் விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டதற்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ஒரு பிரதானமான காரணங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னால் நாயகமே அவர்கள் சொல்வார்கள், நான் குணங்களை பூர்த்தி செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன், குணங்களை பூர்த்தி செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மார்க்கத்தினுடைய ஒரு 3 பங்கு என்று சொன்னால், மார்க்கம் ஒரு மூன்று பங்கு, அதில் 2 பங்கு ஒழுக்கங்கள், ஒரு பங்கு தான் தீனுல் இஸ்லாம் எல்லாம். அந்த அளவுக்கு மார்க்கம் ஒழுக்க விஷயத்தில் வலியுறுத்துகிறது. இன்றைக்கு இந்த நற்குணங்களை விட்டு, அந்த ஒழுக்கங்களை விட்டு, இன்றைய காலகட்டத்தினுடைய கலாச்சாரத்தை, இன்றைய காலகட்டத்தினுடைய சில டயலாக், பஞ்சு, ஸ்டைல் எல்லாம் ஃபாலோ செய்து கொண்டு வருகிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மகத்தான நற்குணங்களில் இது ஒன்று, ஒழுக்கம். எல்லா இடங்களிலும் ஒழுக்கம் பேண வேண்டும். அமருவது எப்படி, உறங்குவது எப்படி, சாப்பிடுவது எப்படி, பேசுவது எப்படி என்று எல்லா இடங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி அது வழிகாட்டியிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவரிடம் பேசும் பொழுது நீங்கள் எப்படி பேச வேண்டும், முகத்தை திருப்பாமல், கண்ணு நீங்கள் தலையை குனியாமல், அல்லது உங்களுடைய சத்தத்தை நீங்கள் மாத்திரம் பேசிக்கொண்டே இருப்பது, எதிரில் இருக்கக்கூடியவர்களுக்கு பேசுகிற வாய்ப்பு தராமல் நோய் நோய் நீங்கள் உடலோடு பேசிக்கொண்டே இருப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயங்களில் நல்ல அழகான வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த ஒழுக்கங்கள் நாம் பேண வேண்டும். இன்றைய சமுதாயமும் இன்றைய மக்களும் ஒழுங்குகிற அந்த ஒழுக்கத்தினுடைய விஷயத்தில் தோற்று போய் அந்த ஒழுக்கங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறது.